வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் ஐவகை நிலங்கள் இருக்குது இல்லைங்களா, அதற்கான முதற்பொருளும் உரிப்பொருளும் பற்றி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லா ஷார்ட்கட்டும் ஈஸியாக புரியும். முதல்ல ஐவகை நிலங்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இது இருக்கு இல்லைங்களா, இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். முதல்ல வந்து முதற் பொருள்னு எதை சொல்லுவாங்கன்னா நிலமும் பொழுதும். அதாவது நிலம்னா அந்தந்த திணைக்குரிய நிலங்கள் ஒன்று, அதாவது மலை சார்ந்ததா காடு சார்ந்ததான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து நிலம். பொழுதுன்றது பெரும்பொழுது மற்றும் சிறுபொழுது, இது ரெண்டுமே அடங்கும். பெரும்பொழுதுனா வருஷத்துக்குள்ளே ரெண்டு ரெண்டு மாதமாக பிரிச்சிருப்பாங்க, அது வந்து பெரும்பொழுது. இந்த குளிர்காலம், பனிக்காலம், மழைக்காலம்லாம் வரும் இல்லைங்களா, அது வந்து பெரும்பொழுதுன்னு சொல்லுவாங்க. சிறுபொழுதை ஒரு நாளை தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க. இந்த காலை மாலையெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிரிச்சிருப்பாங்க, அது வந்து சிறுபொழுதுன்னு சொல்லுவாங்க. இப்போது அந்தந்த திணைக்குரிய நிலமும் பொழுதும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதல்ல குறிஞ்சி. குறிஞ்சி வந்து மலையும் மலை சார்ந்த இடமும். அடுத்து முல்லை, காடும் காடு சார்ந்த நிலமும். அடுத்து மருதம், வயலும் வயல் சார்ந்த நிலமும். அடுத்து நெய்தல், கடலும் கடல் சார்ந்த நிலமும். அடுத்து பாலை, சுரமும் சுரம் சார்ந்த நிலமும். இது எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கிறதுனா, முதல்ல இந்த வரிசையை ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த வரிசையை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா நான் சொல்கிற ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே வந்து எனக்கு வந்து வரிசையாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு முடியல, அதாவது அது மறந்து போகுன்றவங்களுக்கு அடுத்த ஷார்ட்கட் சொல்கிறேன். முதல்ல வரிசை தெரிஞ்சவங்க வந்து இந்த ஷார்ட்கட் ஃபாலோ பண்ணிக்கங்க. இப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த வரிசையை ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல வந்து உயரமான இடம் மலை, சரிங்களா? அந்த மலைக்கு கீழே இறங்கி வந்தீங்கன்னா காடு இருக்கும், சரிங்களா? அந்த காடெல்லாம் தாண்டி வந்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வயல் இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் வயலுக்கு தேவையானது தண்ணி, தண்ணியால் ஆனது கடல், சரிங்களா? அடுத்து வந்து அந்த தண்ணிக்கு அடுத்து அந்த வயலுக்கு வந்து தண்ணி தான் முக்கியம். அது கீழே வந்து மண் இருக்கும், அதாவது மணல் தான் வந்து சுரம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அது வந்து சுரமும் சுரம் சார்ந்த இடமும். இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு வந்து வரிசையாக ஞாபகம் வச்சுக்க முடியாது, மறந்து போகுதுன்னா அவங்களுக்கு இந்த ஷார்ட்கட்டு. குறிஞ்சினா குன்றுகள் ஞாபகம் வச்சுங்க. குன்றுகள்லாம் வந்து மலையில் இருக்கும், இது ஓகேங்களா? குறிஞ்சிக்கு மலையும் மலை சார்ந்த நிலமும். அடுத்து முல்லைனா முல்லை பூன்னு ஞாபகம் வச்சுங்க. முல்லை பூ வந்து காட்டிலேருந்து பறிச்சுன்னு வந்தோம் அப்படின்றத ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா முல்லைன்றத முள்ளுன்றது மட்டும் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஞாபகம் வச்சுங்க. முள் காடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, காட்டுலலாம் முள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை வச்சு காடும் காடு சார்ந்த நிலமும் ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, சரிங்களா? எது ஈஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து மருதம் அப்படின்னா வயலும் வயல் சார்ந்த நிலமும். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், மருதம்ன்றத மனிதர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. மருதம் மனிதர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு மனிதர்கள் அதி அதிகமாக வந்து வயலும் வயல் சார்ந்த நிலப்பகுதியில் தான் வந்து அதிகமாக வாழ்வாங்க. அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? அடுத்து வந்து லாஸ்ட்டாக பாலைவனம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாலைவனம் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது வந்து வெறும் மண்ணு தான் இருக்கும், வேறு எதுவும் இருக்காது. அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த மண்ணு தான் வந்து சுரமும் சுரம் சார்ந்த நிலமும் அப்படின்றது சொல்கிறாங்க. சரிங்களா? மிச்சம் இருக்கிறது நெய்தல். இது வந்து கடலும் கடல் சார்ந்த நிலமும். கடல் வந்து தண்ணி மாதிரி இருக்கு இல்லைங்களா? இந்த நெய்தல்ன்றத நெய்யும் ஞாபகம் வச்சுக்க. நெய்யும் வந்து திரவ நிலையில் இருக்கிறது தான், அதாவது வந்து தண்ணி மாதிரி தான் இருக்கும் அதுவும். அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போது நிலம் முடிஞ்சது. ஐந்து வகை நிலங்களை ஞாபகம் வச்சதுக்கான ஷார்ட்கட் முடிஞ்சது. அடுத்து வந்து பெரும்பொழுதும் சிறுபொழுதும் பார்க்கலாம். பெரும்பொழுதுன்னு என்ன சொன்ன, வருஷத்தில் ரெண்டு ரெண்டு மாதமாக தனித்தனியாக பிரித்து, அதாவது குளிர்காலம், வெயில் காலம், பனிக்காலம் அப்படின்னு பிரித்து வச்சுருப்பாங்க. அதை பார்க்கலாம், எந்தெந்த திணைக்கு எந்தெந்த பொழுதுன்ட்டு. அடுத்து சிறு பொழுதுனா ஒரு நாளுக்குள்ளே நடக்கிற மாற்றங்கள், அதாவது காலை மாலை மதியம்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வந்து அந்த காலத்தில் பிரித்து வச்சுருப்பாங்க. அது வந்து எந்தெந்த திணைக்குரியதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பெரும்பொழுது ஃபஸ்ட்டு பார்க்கலாம். முதல்ல குறிஞ்சி திணை. குறிஞ்சி திணைன்னா என்னன்னு சொன்னால் மலையும் மலை சார்ந்த இடமும். அதுக்கான பெரும்பொழுது என்னென்னா கூதிர்காலம், முன்பனி காலம், இது ரெண்டும் வரும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, குறிஞ்சின்னா என்ன சொன்னேன், மலை, மலை சார்ந்த பகுதி. சரிங்களா? இப்போது கீழேருந்து நம்ம மலையை பார்க்குறோன்னா மேலே வந்து பனியாக இருக்கும். சரிங்களா? காலைல போய் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே வந்து பனியாக தெரியும் இல்லைங்களா? அது வந்து நம்மளுக்கு முன்னாடி, அதாவது மேலே பார்க்குறோன்றதுனால நம்மளுக்கு முன்னாடி இருக்கிறதுனால முன்பனி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிறோம். அதே வந்து மலைப்பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குளிர் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதை வச்சு குதிர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்றும் இல்லை, மலைப்பகுதினா நம்ம வந்து கீழே நின்று பார்த்தோன்னா மேலே வந்து பனியாக இருக்கும், அது வந்து நம்மளுக்கு முன்னாடி இருக்கிறதுனால முன்பனி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து மலைப்பகுதியிலலாம் வந்து குளிர் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதை வச்சு கூதிர் காலம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இது ரெண்டு. அடுத்து வந்து முல்லை. அதற்குரிய பெரும்பொழுது என்னன்னா கார்காலம். கார்னா வந்து மழை. சரிங்களா? அதான் வந்து பொருள். முல்லைன்னா என்ன சொன்னேன், காடும் காடு சார்ந்த நிலமும் சொன்னோம் இல்லைங்களா? காடு இருந்தால் தான் வந்து நம்மளுக்கு மழை வந்து அதிகமாக பெய்யும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதை வச்சு முல்லையில் வந்து கார்காலம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து மருதமும் நெய்தலும். இந்த மருதமுக்கும் நெய்தலுக்கும் வந்து ஆறு பெரும்பொழுதுகளுமே வரும். அதனால் இது பிரச்சனை இல்லை. சரிங்களா? அடுத்து வந்து பாலை. பாலைவனம் எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து வெயில் தான் இருக்கும். சரிங்களா? அதாவது இளவேனில் முதுவேனில், அதாவது வெயிலுக்கு சம்மந்தப்பட்ட ரெண்டுமே இருக்கும். இளவேனில் முதுவேனில் இது ரெண்டுமே இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து இங்கே முன்பனி வந்துருச்சுங்களா குறிஞ்சியில், இதில் வந்து பின்பனின்னு வரும். இது வந்து பாக்ஸில் இல்லை, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பாலைநிலத்தில் பின்பனி வரும். அதாவது பாலைவனத்தில் பகலெல்லாம் வந்து நல்ல வெயில் காயும், நைட்டில் வந்து பாலைவனத்தில் குளிரும். இது வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை வச்சு இது ஞாபகம் வச்சுங்க. பின்பனி அதாவது நைட்டில் பின்னாடி, அதாவது காலையில் இல்லாமல் பின்னாடி வந்து நம்மளுக்கு வந்து குளிராக இருக்கும் அப்படின்றத வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். இதே வந்து கேள்வியில் இளவேனில் காலம் எந்தெந்த நிலத்துக்குரியதுன்னா நம்ம வந்து பாலை நிலம்னு ஃபஸ்ட்டுன்றதுனால பாலை மட்டும் போட்டுறக்கூடாது. பாலைக்கும் வரும், நெய்தலுக்கும் வரும், மருதமுக்கும் வரும். ஏன்னா மருதமும் நெய்தலும் வந்து ஆறு பொழுதுகளும் வரக்கூடிய நிலப்பகுதி, சரிங்களா? அதனால் அதை வந்து விட்டுறக்கூடாது. இப்போ எந்த ஆப்ஷன் கேட்டாலும் சரி, எந்த பொழுது கேட்டாலும் சரி, இந்த ரெண்டு வந்து மருதமும் நெய்தலும் கூட சேர்ந்து தான் வரும். மற்றபடி தனித்தனியாக வர்றது இப்போ கார்காலம் கேட்குறாங்கன்னா முல்லையும் வரும், மருதமும் நெய்தலும் எக்ஸ்ட்ரா வரும், சரிங்களா? அதே போல் கூதிர் காலம்னு கேட்டாங்கன்னா அதுவும் குறிஞ்சி வரும், மருதம் நெய்தலும் சேர்ந்து வரும், சரிங்களா? இது தெளிவாக பார்த்துக்குங்க, எப்படி வேணால் கேட்பாங்க கொஸ்டின்னு. அடுத்து சிறுபொழுது. இது பாருங்கள், சிறுபொழுது ஃபஸ்ட்டு குறிஞ்சிக்கு யாமம், முல்லைக்கு மாலை, மருதம்க்கு வைகறை, நெய்தலுக்கு ஏற்பாடு, பாலைக்கு நண்பகல். சிறு பொழுதுக்குமே ரெண்டு ஷார்ட்கட் இருக்குது, சரிங்களா? ஒன்று வந்து வரிசையை ஞாபகம் வச்சுக்கிட்டா அதுக்கு ஒரு ஷார்ட்கட்டு, வரிசை தெரியாதுன்றவங்களுக்கு இன்னொரு ஷார்ட்கட்டு. முதல்ல வரிசை தெரிஞ்சவங்களுக்கு ஷார்ட்கட் சொல்கிறேன். இதுக்கான ஷார்ட்கட் என்னென்னா, யாமாவை எழுத சொல் நண்பனுக்கு. அதாவது நண்பனுக்கு ஏதோ பிரச்சனை, அதாவது எழுத முடியல, அவனால் அசைன்மெண்ட் எழுதின்னு வர முடியலன்ற மாதிரி வச்சுக்கோங்க. அதை வந்து யாமாவை எழுத சொல்லு நண்பனுக்காக அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் வந்து யாமாவை எழுத சொல் நண்பனுக்கு. இதில் யானா யாமம், மானா மாலை, வை யாமாவைன்னு வருது இல்லைங்களா, வைனா வைகரை, எழுத சொல்லுன்றது ஏற்பாடு, நண்பனுக்குன்றது நண்பகல். இதை வச்சு வரிசையாக தெரிஞ்சவங்க இந்த ஷார்ட்கட்டு வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி தெரியாதங்கிறவங்களுக்கு வேறு ஷார்ட்கட் சொல்கிறேன். முதல்ல குறிஞ்சி. குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த நிலமும் சொன்னோமா, இதில் யாமம், அதாவது மலைனா இமயமலை ஞாபகம் வச்சுங்க, இமயம் அப்படின்னு வருதுங்களா, இங்கே யாமம், இமயம் யாமம், சரிங்களா? அதை வச்சு ஞாபகம் வச்சுங்க. அப்படி இல்லைன்னா மலைனா ரொம்ப பெருசாக இருக்கும், பெருசாக இருந்துச்சுன்னா நம்ம வாயை பொழப்போம் இல்லைங்களா, யான்ட்டு, அதை வச்சு கூட யாமம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வந்து முல்லை. முல்லைனா காடும் காடு சார்ந்த பகுதியும் சொன்னோம் இல்லைங்களா. காட்டிலலாம் வந்து பகலில் போவாங்க, ஆனால் நைட்டில் வந்து ரொம்ப பயமாக இருக்கு இல்லைங்களா, அதனால் மாலையோட வீட்டுக்கு வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு மாலைன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே முல்லைன்னு இருக்கு இல்லைங்களா, முல்லைன்றது ஒரு பூ தானே, அதை வச்சு மாலை செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, எப்படி உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. முல்லைன்றதுக்கு இருட்டிச்சுன்னா நம்ம பயந்துருவோம், அதனால் மாலையிலே வீட்டுக்கு வந்துடுவோம், அப்படி வச்சு மாலை ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா முல்லைப்பூவில் மாலை செய்கிறாங்கன்றது மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி, எப்படி ஞாபகம் வச்சுட்டாலும் சரி உங்களோட விருப்பம் தான், எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மருதம். மருதம்னா வயலும் வயல் சார்ந்த இடமும், சரிங்களா? அதாவது வந்து வயல் சார்ந்த இடம் இல்லைங்களா, அந்த வயலில் வந்து ரெண்டு வயலுக்கு நடுவில் வந்து கரை மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். மருதம்னா வைகரை அப்படின்றத, சரிங்களா? அடுத்து நெய்தல்.
அதற்கு சிறுபொழுது வந்து ஏற்பாடு. நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும் சொன்னோம். சரிங்களா? இப்போ கடல் சார்ந்த இடம்னா கடலுக்குள்ளே போகிறாங்கன்னா இருக்கிற எல்லா விஷயத்தையுமே அவங்க ஏற்பாடு பண்ணின்னு தான் போகணும். ரிட்டர்ன் வந்தால் வேஸ்ட் ஆகிடும் இல்லைங்களா? அதனால் ஏற்பாடு பண்ணின்னு போகணும் அப்படின்றத வச்சு ஏற்பாடு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? கடலுக்கு போகிறவங்க தண்ணியிலேருந்து அவங்களுக்கு என்னென்ன தேவையோ சாப்பாடு, ரெண்டு நாள் போகிறாங்கன்னா ரெண்டு நாளுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு தான் போகணும். ரிட்டர்ன் வந்தால் வேஸ்ட் ஆகிடும் இல்லைங்களா? அதனால் நெய்தல், அதாவது கடலுக்கு போகிறவங்க எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணின்னு போகிறாங்கன்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு ஏற்பாடு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து பாலை. பாலை வந்து நண்பகல், இது எல்லாருக்குமே தெரியும். பாலை நிலம்னா வெயில் வந்து அதிகமாக இருக்கும் பாலை நிலத்தில், அதை வச்சு நல் பகல், நல்ல பகலாக அடிக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் வந்து சிறு பொழுதுகளை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஷார்ட்கட்டு. அடுத்து uripporul போகலாம். சரிங்களா? இப்போது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த வரிசை தெரியுது இல்லைங்களா? ஃபஸ்ட்டு புணரணும், அப்புறம் இருக்கணும், அடுத்து ஊடல் வரணும், அப்புறம் இறங்கி பிரிஞ்சு போயிடணும். சரிங்களா? இதுக்கான ஷார்ட்கட், உரிப்பொருளுக்கான ஷார்ட்கட் என்னென்னா ஃபஸ்ட்டு புணரணும், அப்புறம் இருக்கணும், அப்புறம் ஊடல் செய்யணும், அப்புறம் இறங்கி பிரிஞ்சு போயிடணும். சரிங்களா? கடைசியாக பிரிஞ்சு போயிடணும். இதுதான் ஷார்ட்கட்டு. இதை வச்சு குறிஞ்சி நிலத்துக்கு புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் அப்படின்றதையும், முல்லை நிலத்துக்கு இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் அப்படின்றதையும், மருதல் நிலத்துக்கு ஊடலும் ஊடல் நிமித்தமும், நெய்தல் நிலத்துக்கு இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், பாலை நிலத்துக்கு பிரிதலும் பிரிதல் நிமித்தமும்ன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் வந்து ஐவகையான திணைகளோட முதற் பொருளும் உரிப்பொருளும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஷார்ட்கட் வீடியோ. இந்த ஷார்ட்கட் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றினா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் மறக்காமல் பதிவு செஞ்சுருங்க. அப்போ தான் வந்து எனக்கு வந்து அடுத்த வீடியோவுக்கு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு கான் ஜீவா. Thank you.